ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மட்டன் குழம்புங்க. அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்திக்கிறேன். ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். ஆயில் ஹீட் ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் ஒரு டம்ளர் மல்லி எடுத்துக்கிறேன். இந்த மெஷர்மெண்ட் எல்லாமே 1 கிலோ கறிக்குங்க. இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் நான் மல்லி எடுத்துருக்கிறேன். மல்லியை நல்லா ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாங்க. நல்லா மொறு மொறுன்னு ஆகிற மாதிரி நம்ம வந்து வணக்கிக்கலாம். இதைய மல்லி நல்லா வணங்கிருச்சுங்க. எந்த மாதிரி இருக்கணும்னா இப்படி ஒன்று எடுத்து கையில் அமுத்துனிங்கனாலே நல்லா பொடியாகும். இந்த மாதிரி பொடியாகும். அந்த அளவுக்கு வணங்கணும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அதே பேனில் மறுபடியும் நம்ம கொஞ்சமாக ஆயில் சேர்த்திக்கலாம். ஆயில் சேர்த்திட்டுங்க கொஞ்சமாக சீரகம். சீரகம் எந்த அளவுக்குன்னா நம்ம எவ்வளோ மல்லி சேர்த்தணுமோ அதில் ஒரு பங்கு, அதாவது 4ல் 1 பங்கு வந்து சீரகம் சேர்த்திக்கலாம். சேர்த்தி இதையும் நல்லா வணக்கி ஆற வச்சுக்கலாங்க. சீரகம் நல்லா வணங்கிருச்சுங்க. ஆறுக்கு எடுத்து கொட்டியாச்சு. இப்போ அதே பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்திக்கிறேன். இப்போ இது கூடயே 2 ஸ்பூன் சோம்புங்க, 2 ஸ்பூன் மிளகு, ஒரு 2 பட்டை, இதையெல்லாம் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இது எல்லாமே வந்து நான் 1 கிலோ கறிக்கு நான் சொல்கிறேனுங்க. இங்கே பாருங்கள், எல்லாம் இந்த அளவுக்கு வணங்கிருச்சு. இப்போ இதையும் ஆறுக்கு எடுத்து கொட்டிடலாம். அடுத்ததுங்க அதே பேனில் நான் ஒரு காஞ்ச மிளகாய் 12 எடுத்துருக்கிறேனுங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்குங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பில், இதையெல்லாம் போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு மிளகாய் வணங்கிருச்சுங்க. இதையும் நம்ம இனி ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே பேன்லிங்க கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம கடலப்பருப்பு வணக்கிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றுனீங்கன்னா போதும். கடலப்பருப்பு வந்து நான் ஒரு 2 டீஸ்பூன் எடுத்துருக்கிறேனுங்க. இதையும் நல்லா இதில் போட்டு வணக்கிக்கலாம். இங்கே பாருங்கள், கடலப்பருப்பு இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதையும் ஆறுறதுக்கு எடுத்து கொட்டிடலாம். அடுத்ததுங்க பேன்லேயே கொஞ்சம் ஆயில் இருக்குது. இது கூட 2 டீஸ்பூன் நம்ம சாப்பாட்டு அரிசி எடுத்துருக்கிறேனுங்க. இதையும் நல்லா வணக்கிக்கலாம். இங்கே பாருங்கள், அரிசி இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்திருக்குது. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி இதையும் ஆறுறதுக்கு எடுத்து கொட்டிக்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம வணக்கினதெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இனி இது எல்லாத்தையும் நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு. அடுத்தது நம்ம வெங்காயம் வணக்கிக்கலாங்க. அதுக்கு அதே பேனில் நான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்கிறேன். கொஞ்சம் அதிகமாக ஆயில் சேர்த்திக்கலாங்க, ஏன்னா வெங்காயம் நல்லா வணங்கி வரணும். இதுக்கு வந்து நான் சின்ன வெங்காயம் நல்லா தொளிச்சு வச்சுருக்கிறேனுங்க. இது ஒரு 3/4 கிலோ வரும். அதாவது படி இருக்குங்க இல்லைங்க, படியில் வந்து 1 கிலோ மட்டனுக்கு ஒரு படி சொல்லுவாங்க. அது படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு 3/4 கிலோ எடுத்துக்கோங்க வெங்காயம். இது கூடவே ஒரு 10 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சிங்க. இதையும் சேர்த்து நம்ம நல்லா வணக்கிக்கலாம்.
இங்கே பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வணங்கியிருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயத்து கூடயே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பொடியும் சேர்த்திக்கலாம். மல்லி சீரகம் எல்லாத்தையும் சேர்த்தி நல்லா ஒரு வணக்கு வணக்கிக்கலாங்க வெங்காயத்து கூடயே. இங்கே பாருங்கள், வெங்காயத்து கூட சேர்த்தி நல்லா ஒரு ஓட்டு ஓட்டியாச்சுங்க. இனி இதை ஆற வச்சு நம்ம அரைச்சிக்கலாம். அடுத்து நம்ம மட்டனை வணக்கிக்கலாங்க. அதுக்கு நான் ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்கிறேன். இப்போ நம்ம மட்டனையும் எடுத்து இது கூட சேர்த்திக்கலாங்க. இங்கே பாருங்கள், மட்டன் சேர்த்தியாச்சு. இனி மட்டனில் இருக்கிற ஜூஸ் எல்லாம் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம நல்லா வணக்கிக்கலாங்க. அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு தண்ணி விட்டு வந்திருக்குதுன்னு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மிளகை இது கூட ஆட் பண்ணிக்கலாங்க. அரைச்சி வச்சுருக்கிற மிளகு சேர்த்தியாச்சுங்க. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்தி நல்லா கொதி வரட்டுங்க. அதுக்கப்புறம் விசில் விட்டுக்கலாம். தண்ணி ஊற்றியாச்சுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு ஒரு கொதி வரட்டுங்க. நம்ம உப்பு காரம் பார்த்துட்டு விசில் விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவு நல்லா கொதி வந்துருச்சுங்க. உப்பு காரம் பார்த்துட்டு நம்ம வந்து விசில் விட்டுக்கலாம். மூடி போட்டு ஒரு 5 விசில் விட்டுக்கலாங்க மிதமான சூட்லேயே. விசில் விட்டு எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், குழம்பு எந்த அளவுக்கு நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்குதுன்னு. கறியும் இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ நம்ம இதையை வந்து தாளிச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. தாளிப்புக்கு ஒரு வடச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ வரமிளகாயும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம குழம்புல தாளிச்சதை ஊற்றிக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு மட்டன் குழம்பு ரெடி. இந்த மாதிரி வீடியோஸ் ரெகுலராக பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye bye.